உன் மனம் என்னும் கோவிலில் இந்த வாராகியம்மன் தாயாகவும் பாதுகாப்பாளராகவும் நீதியின் காவலனாகவும் நிற்கின்றேன். இன்று நான் உனக்காக சொல்கின்ற வாக்கு நல்ல செய்தியோடு வந்துள்ளேன். நீ கேட்கும் வரை காத்திருந்தேன். இந்த வாக்கியத்தில் நன்மையை நீ பெறுவாய். தெய்வம் காத்திருக்கும் அர்த்தம். இந்த அம்மன் சொல்வது பெரிய உத்தரவு. நான் காத்திருப்பேன் என்று ஒரு வாக்குறுதியை கொடுத்தேன். உன்னுடைய பிரார்த்தனைகள், நம்பிக்கை, முயற்சிகள் அனைத்தையும் மதித்து சரியான நேரத்தில் நன்மையை தருவேன் என்பதை இது குறிக்கின்றது. நீ எதிர்பார்த்த ஆசை நிறைவேறப் போகின்றது. நீ பட்ட சிரமத்திற்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது. உன் குடும்பத்தில் நல்ல அமைதி, சந்தோஷம் நிலவும். அனைத்து முயற்சியும் வெற்றி மேல் வெற்றியை பெற்றே தீரும். அடிக்கடி நீ மனதில் நினைத்தாய், என் பிரார்த்தனைக்கு இன்னும் பதில் வரவில்லையே என்று கவலைப்பட்டாய். இப்பொழுது உனக்கு சிறப்பான திட்டத்தை தீட்டி அதற்கான முடிவை உனக்கு காண்பித்து மகிழ்வடைய செய்யத்தான் வந்திருக்கின்றேன். இரட்டிப்பு நன்மையை பெற்றால் இப்பொழுது எப்படி இருக்கும்? நீ எதிர்பார்த்தது ஒன்று, ஆனால் கிடைக்கப் போவதோ இரட்டிப்பு. அப்பொழுது உன்னுடைய மனம் எந்த அளவிற்கு என் மீது நம்பிக்கையை பல மடங்காக உயர்த்தும். பலவீனமாக இருந்த உன் மனதை இப்பொழுது நான் தைரியமாக்க வந்து விட்டேன். தவறான பாதையில் செல்ல இருந்த உன் கால்களை இழுத்து பிடித்து சரியான பாதைக்குள் நுழைத்து விட்டேன். எதிர்பார்த்த நன்மைகளே கிடைக்கவில்லை, எங்கே இருந்து எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கப் போகின்றது என்று விரக்தியாக இருந்த உனக்கு நீ எதிர்பார்த்தது எதிர்பாராதது எல்லாமே வந்து நன்மையடைய செய்யும். பக்தனுடைய கடமை என்ன? என்னுடைய அருளை பெற என்ன நீ செய்ய வேண்டும்? தினமும் காலையில் மூன்று முறை என்னை சொல்லி அழை. யாராவது உதவி என்று உன்னிடம் வந்து கேட்டால் செய்ய முடிய செய்ய முடியாவிட்டாலும் சிறு உதவியையாவது செய்ய முற்படு. மனதை தூய்மையாக வை. இவற்றை எல்லாம் கடைபிடித்தாலே போதும், என்னுடைய அருள் பூரணமாக உனக்கு கிடைத்துவிடும். நீ சில விஷயங்களில் ஏமாந்து போயிருந்தாய். அந்த ஏமாற்றங்கள் உன்னை இன்றளவும் பெரிதளவில் மனதை பாதிக்கக்கூடிய விஷயமாக மாறிவிட்டது. ஆனால் அதையே நினைத்து நீ கவலைப்படுவது ஒரு பலனையும் தரப்போவது இல்லை. எல்லோருக்கும் எல்லா கஷ்டங்களும் வரும் போவும். ஆனால் அந்த கஷ்டத்தையே பிடித்து வைத்து கொண்டிருந்தால் எப்பொழுது இஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழ்வது? ஒரு விஷயம் நம்மை விட்டு கடந்து போய் விட்டது என்றால் அதை மறந்துவிட்டு அடுத்த விஷயத்தில் கவனத்தை வைக்க வேண்டும். அது சரியானது என்றால் உன்னிடம் இருந்து விலகி சென்று இருக்காது. ஏதோ ஒரு தவறு இருக்கின்றது, அதற்கு மாற்றம் தேவைப்படுகின்றது. அந்த மாற்றத்திற்கான நேரத்தை தான் இப்பொழுது நீ கொடுத்திருக்கின்றாய். மாற்றம் வந்த பின் தானாக வரும். உன்னுடைய ரகசிய காவலனாக நானே இருக்கும் பொழுது உனக்கு என்ன கவலை? உன் வாழ்க்கைக்கு நான் காவல் இருக்கின்றேன். எந்த துன்பமும் தீண்டாமல் பாதுகாக்கின்றேன். தீண்டிய துன்பம் எல்லாம் விலகிவிட்டது. நம்பிக்கைக்கு அரணாக திகழ்கின்றேன் நான். என்னுடைய கண்களில் தீப்பொறி போல வீரமும் தாயின் பார்வை போல கருணையும் கலந்திருக்கின்றது.
நான் உனக்கு கொடுப்பது வெறும் தரிசனமா? உன் வாழ்க்கையில் நல்ல செய்தியையும் சேர்த்தே தரிசனமாக கொடுத்து கொண்டு இருக்கின்றேன். உழைப்புக்கு கிடைக்கும் பலன் தெய்வ அருளினுடைய சின்னம். அது உனக்கு பல மடங்கு கிடைக்கும். உடல் நலத்தில் முன்னேற்றம் உண்டு. நீண்ட நாள் முயற்சி செய்தும் கிடைக்காதது எல்லாம் இப்பொழுது நீ எந்த முயற்சியும் செய்யாமல் இருக்கும் பொழுது தானாக உன்னை வந்து சேர்ந்துவிடும். தினமும் என் பெயரை மனதில் நீ உச்சரிக்க வேண்டும். அதுதான் நான் ஆசைப்படுவது. உன் பக்தியை என் மீது முழுமையாக செலுத்த வேண்டும். நான் கொடுக்கும் வாக்குறுதியை நீ முழுமையாக நம்ப வேண்டும். உள்ளமும் செயல்களும் சுத்தமாக இருந்தால் நான் அங்கு நிறைந்து இருப்பேன். நீ விரும்பிய விஷயம் உடனே நடக்கவில்லை என்று மனமுடைந்து போகாதே. சிறந்ததை தயாரித்து கொண்டு இருக்கின்றேன். அது இப்பொழுது உனக்கு கிடைக்கும் நேரம் வந்து விட்டது. நல்லது நடக்கும்.